இப்படி ஒரு பொண்ணு பண்ணிக்கிட்டே இருக்குங்க. ஒரு நைட்டி போட்டிருக்கு, அது பாட்டுக்கு அப்படியே அமைதியாக அந்த கேமரா பார்க்குது. ஒரு வார்த்தை பேசலை, பின்னாடி ஒரு பாட்டு இல்லை, எதுவுமே பண்ணுறதில்ல. சில நேரம் லைட்டாக காலை காட்டுது. இதோட தத்துவம் என்னன்னு எனக்கு புரியலை. அந்த பொண்ணு வேறு எதுலையாவது ஆபாசமாக ஏதாவது பண்ணிட்டு வந்து இதில் வந்து இப்படி உக்காந்துருக்கா இல்லை என்னன்னே புரியல. பார்க்குறவங்களுக்கும் அந்த அந்த பொண்ணுக்கும் ஏதோ லிங்க் இருக்குன்னு மட்டும் புரியுது. லைக்கை தட்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த கார்னரில் பார்த்தா அவ்வளோ லைக் இருக்குது. எதுவுமே செய்யாமல் ஒரு பொண்ணு சும்மா இருந்தால் லைக் வருமா அப்படின்னா நான் பேசாமல் அப்படியே வீடியோ போட்டிருப்பேன். நாங்கள் இவ்வளோ நாள் எவ்வளோ வே வேர் கத்தி அதுக்கு பின்னாடி என்ன இருக்குங்க சொல்லுங்கங்க, எனக்கு அதையும் தெரிஞ்சுக்கிறேங்க. ஒரு பொண்ணுக்கு இப்படி ஒரு ஆண்கள் கூட்டம் வந்து லைக் போட்டுக்கிட்டு ஒன்றுமே செய்யாமல் ஒரு பொண்ணு உம்முன்னு இருக்குன்னா அது பார்க்குறாங்கன்னா அதுக்கு பின்னாடி என்ன விஷயம் இருக்குன்னு எனக்கு தெரில. அப்படியே துரு துருங்குது மூளை நமக்கு. நம்ம வந்து எப்போ பார்த்தா துப்பறிகிற மூளை. இதுக்குள்ளே என்ன இருக்குது? எல்லோரும் இப்படி யோசிப்பாங்க, இப்படி யோசிப்பாங்க, நம்ம இப்படி யோசிப்போம். அப்போ தான் சரியான விஷயம் நமக்கு கிடைக்கும். அந்த கூட்டம் அங்கிட்டு அது பாட்டுக்கு போயிட்டுருக்கு ஆட்டு மந்த மாதிரி. நம்ம அதில் வேறு ஒரு விஷயம் இருக்குப்பா அப்படின்னு. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ யூடியூப்பில் வயசானவங்க உட்காந்து பேசுகிறதுக்கு பின்னாடியே அரசியல் இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஜனங்களை வந்து டாஸ்மார்க்கில் போட்டுறாங்க ஒரு பக்கம். அதுக்கு மேலே அதை தாண்டி இருக்கிற மிச்ச ஜனங்களை என்ன பண்ணலாம், யூடியூப்பில் போட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க. எவன் பேசுகிறதுக்கு கூட்டம் அதிகம் ஆகுதுன்னு கவனிப்பாங்க. அப்போ வந்து அவனை வச்சு காய் நகர்த்துவாங்க. அவங்க அரசியலில் வந்து யார் கெட்டவன் யார் நல்லவன் சொல்கிறதுக்கு அவங்கள வச்சு காய் நகர்த்துவாங்க. ரொம்ப ரொம்ப மாஸ்டர் மைண்டோட அரசியல்வாதிகள் இருந்துகிட்ருக்காங்க. முழுக்க முழுக்க அரசியல்வாதிகள் கட்டுப்பாட்டில் தான் இப்போ யூடியூப் இருக்குது. எவன் நல்லவன் எவன் கெட்டவன். இப்போ சிவகார்த்திகேயனுக்கு இவ்வளோ அசிங்கம் தேவையா? இருக்கிறதுலே எனக்கு சினிமாவில் ரொம்ப பிடிச்ச நபர்னால் சிவகா அதாவது நான் விசிறி கிடையாது, ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். விஜயகாந்த், பிரசாந்த், விஜய் சேதுபதி இவங்களுக்கு தான் நான் வந்து விசிறி.
மற்ற எல்லாரையும் பிடிக்கும். யாரெல்லாம் எனக்கு நல்லவங்கன்னு ஒரு ஃபீல் ஆகுதோ கண்டிப்பாக அவங்கள பிடிக்கும் எனக்கு. நல்லவங்கன்னா என்ன அர்த்தம்னா, மற்றவங்களுக்கு பெருசாக துன்பம் தராமல் அவங்களோட லைஃப்பை அவங்க அப்படியே வாழ்ந்துட்டு போகிறது, அவங்கள தான் நான் நல்லவங்கன்னு சொல்லுவேன். சிவகார்த்திகேயனை பிடிக்கும். ஆனால் இன்றைக்கி அவன் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், எனக்கு சிவகார்த்திகேயன் என்னென்ன பேசி தொலைச்சான்னு எனக்கு தெரில. அந்த மட்டும் பேசுகிறது நான் பார்க்க விரும்பலை. ஒருத்தர் ஒரு வயதானவர் உட்காந்து மெனக்கட்டி இந்த விஷயங்கள்லாம் சொன்னார். இமானோட அப்பா வந்து இமானோட மனைவிக்கு பாலியல் ரீதியான தொந்தரவு கொடுத்துருக்காங்க. வீட்டிலேயே அடைச்சி வச்சு இமான் மனைவியோட சொத்துக்களை எழுதி வாங்கியிருக்காங்க. சொத்து ஒரு சொத்தாக என்னன்னு தெரில, எழுதி வாங்கியிருக்காங்க. அவங்கள வந்து குடிக்க, சும்மா இருந்தவங்கள குடிக்க வச்சு யார் கூடனாலும் பார்ட்டிக்கு அனுப்பி ஒரு டைவர்ஸ் பண்ணணும்னு அந்த மாமனாருக்கு அவங்க ஒத்துழைக்காதனால அவர் மாமனாருக்கு இஷ்டம் இல்லை அந்த பொண்ணு கூட இமான் வாழ்கிறது. அதனாலயே இவங்க எல்லோரும் ஒரு பிளானாக அந்த பொண்ணை கெட்ட பொண்ணை ஆக்கி அப்புறம் டைவர்ஸ் பண்ணணும்னு முடிவோடு செஞ்சுருக்காங்க. ஒரு கிரிமினல் வேலையாக பண்ணியிருக்காங்க. பண்ணி கடைசியில் அங்கே கோர்ட்டில் என்ன ரீசன் வச்சாங்க என்னன்னு நமக்கு ஒன்றும் தெரியாது. டைவர்ஸ் ஆன வரைக்கும் நமக்கு எந்த விஷயமே தெரியாது. அதுக்கப்புறம் அந்த நாய் இன்னொரு கல்யாணம் பண்ணும்போது இந்த பொண்ணை வந்து இமானோட முதல் மனைவி வந்து ஒரு இது என்னது எக்ஸ் தளத்தில் வந்து ஒரு வாழ்த்து, அது என்ன வஞ்ச புகழ்ச்சி மாதிரி ஏதோ பண்ணுறாங்க. உன் பிள்ளையும் என் பிள்ளையும் நான் பார்த்துக்கிற மாதிரி உனக்கு அந்த பொண்ணுக்கு பிறக்க போகிற பிள்ளையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஏதோ அவங்க சொல்கிறாங்க. அப்போ கூட இந்த நாய் எந்த பதிலும் கொடுக்கல, கமுக்கமாக இருந்துட்டு இவன் ஒரு வருஷம் கழித்து திருமண நாள் கொண்டாடிக்கிட்டு இருக்கான். இப்போ அந்த ரெண்டாம் கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் வாழ்ந்துக்கிட்டு எனக்கு சிவகார்த்திகேயன் துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்னென்ன பேசினாருன்னு தெரில இந்த யூடியூப்பில், அதை பற்றி நமக்கு தெரியாது. ஆனால் நீ யாருக்கு என்ன பண்ணியிருக்க? ஒரு மனைவின்னு ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து எவ்வளோ அப்போ அவங்க உடனே வந்து போலீஸில் போய் கேஸ் கொடுத்துருந்தா எல்லாம் சரியாக இருந்திருக்கும். என்ன இந்த மாதிரி விஷயம் வந்து நிறையா நடக்க தான் செய்யுது, நமக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த குழந்தைங்களுக்காக அதுக்காக இதுக்காக அவங்க அமைதியாக இருக்கனால இப்போ சிவகார்த்திகேயன் உங்களுக்கு வாயை திறந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டா கிளியர் கிளாரிட்டி கிடச்சா நமக்கு எதுக்கு? நம்ம வீட்டு பிரச்சனையை நம்ம எல்லார்ட்டையும் போய் சொல்லிகிட்டு இருப்போமா? எவ்வளோ கமுக்கமாக மூடி வச்சுக்கிறோம், என்னென்ன அழுக்கு இருக்கோ எல்லாத்தையும் பத்திரம் பண்ணி வச்சுக்கிறோம். மூணாம் பேருக்கு அக்கம் பக்கம் தெரியக்கூடாது, தெரிஞ்ச அசிங்கம் அப்படின்றோம்ல. நம்ம ஒரு சாமானிய மக்களாக இருந்துக்கிட்டே நம்ம வீட்டு ரகசியம் வந்து வெளியே போகக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அப்போ அவ்வளோ பெரிய ஆளுக்க வந்து அவங்க வீட்டு ரகசியத்தை புட்டு புட்டு வைக்கணும், நம்ம உட்காந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் அதில் நொட்டனை சொல்லிக்கிட்டே அவனா உட்காந்து வீடியோ போட்டுவாங்க, அதையும் உட்காந்து பார்ப்போம். எவ்வளோ கேவலமான புத்தி தெரியுங்களா? நம்மளை மாதிரி அவன் அவன் வந்து அவனோட அவனோட துறை சினிமா துறை, அதில் சி இருக்கிறதுலே வந்து நல்லா சம்பாதிக்கிற இடம்னா ரெண்டே இடம் தான். அரசியல் இல்லை, மருத்துவத்துறையெல்லாம் இருக்குன்னா அதுக்கு நிறைய டே எல்லாருக்குமே அது கிடச்சிடாது. அரசியல், சினிமா. சினிமாவில் உழைச்சி சம்பாதிக்கிறான், அரசியலில் வந்து வேறு மாதிரி சம்பாதிக்கிறாங்க. ஆ அப்படி இருக்கும்போது நம்மளோட மனநிலை என்னவா இருக்குது? நாங்கள்லாம் முன்னாடி கிசு கிசுன்னு சும்மா யாருக்காவது லவ் இருக்கா அதுதான், அது கூட கள்ள கள்ளத்தனமான லவ் பற்றிலாம் நான் யோசிச்சதே கிடையாது. சும்மா ஏதாவது சின்ன சின்னதாக அந்த லவ் இருக்கா அப்படின்றது சின்ன சின்ன விஷயங்கள் தான் நான் தெரிஞ்சுக்க விரும்பியிருக்கேன். நாங்கள் கிசு கிசு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இன்றைக்கி நடக்கிறதுக்கு பேர் கிசு கிசுவே கிடையாது, அபத்தமான விஷயம். ஒவ்வொருத்தங்களை பற்றியும் கற்பனையாக இஷ்டத்துக்கு எதுக்கு கிறுக்குறுன்னு வந்துச்சு பேசுகிறதெல்லாம் எப்படிங்க? அதை நம்ம உட்காந்து பார்க்குறது, ஒரு தடவை பார்க்குறோம், ரெண்டு தடவை பார்க்குறோம், இது வருஷ கணக்காக ஒருத்தங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம பார்க்குறோன்னா இதுக்கு பின்னாடியே அரசியல் தாங்க இருக்குது. ஜனங்க எந்த விஷயத்துக்கு அடிமை ஆகுறாங்கன்னு அவங்க கவனிக்கிறாங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கு அவங்க தான் ஊக்கப்படுத்துகிறாங்க. ஊக்கப்படுத்தி ஒரு பக்கம் டாஸ்மார்க்குக்கு போ, ஒரு பக்கம் இந்த மாதிரி நடிகைகளை பற்றி எவனாவது அரசியல்வாதி பற்றி கேவலம் கேவலமாக பேச விட்டு நம்ம இதை இதுதான் நம்மளோட லைஃப். காலையில் எழுந்திரிச்சு நைட்டு தூங்க போனோம்னா நம்ம வந்து இப்படி இந்த வீடியோவில் யார் யாரை கேவலமாக திட்டிருக்காங்க, என்னென்ன கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணுறாங்க, சூப்பர் அப்படின்னு நம்ம கிளுகிளுப்பாயிட்டு நம்ம பொழுது ஓட்டிடுறோம். அவங்க பார்க்குறாங்க எவன் பேச்சுக்கு பின்னாடி ஜனம் கூடுது, அப்போ அவனை வச்சு காய் நகர்த்துவோன்னு தெரியுறாங்க. ரொம்ப பெரிய வேலை ஓடிட்டுருக்கு. நம்ம மங் நம்ம மக்கா இருக்க தட்டிக்கு தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போவோம். நம்ம வந்து மாற்றி யோசிக்கணும், இவன் எதுக்காக அந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு யோசிச்சிட்டோம்னால முடிஞ்சு போச்சு. அப்புறம் ஒரு வீடியோ கூட நம்ம வந்து தலையாட்டிக்கிட்டு பார்க்கவே மாட்டோம். ஓடியாந்துட்டு வெளியில் நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்துறீங்க. இப்போ நான் பேசும்போது அது நீளமாக இருக்குன்னே போக மாட்டேங்குதுன்னு ஒருத்தர் சொன்னார், நன்றி எனக்கு. அதே மாதிரி அவர் ஏன் தலை விரிச்சு போட்டிருக்கீங்க, அதில் வந்து பல பேரோட சிந்தனையை தான் ஒருத்தர் சொல்கிறாங்க. நான் அவர் எதுவுமே திட்டலை, அவர் பாவம் ஏன்டா கேட்டோன்னு நினச்சிருப்பார், இந்த பொம்பளைகிட்ட கேட்டு தொலைச்சதுக்கு நம்மளை திட்டிடுச்சுன்னா அப்படிலாம் இல்லை. ஒரு யாரோ ஒருத்தரோட கருத்து நிறைய பேரோட கருத்தாக இருக்கும், அதுக்காண்டி தான். அது மாதிரி என்ன சொல்ல வந்தேனுங்க, நம்ம கையில் எதுவுமே இல்லாமல் பேசுகிறோமா? ஏன்னா நம்ம வீடியோ பிளாக் நம்மளோடது, அதனால் இப்படி தான் இருக்கும். ஐயோ இதில் இந்த டைம் ஓட ஓடதான் ஐயோ பார்க்க மாட்டாங்களே அப்படின்னு தோணிடுது. பேச வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குது, இப்படியே தான் பேச போகிறேன். எதுவும் வைக்க போகிறதில்ல, தமிழ்லாம் வைக்கலை இப்போதைக்கு. இந்த இந்த டாபிக் மட்டும் வைக்க மாட்டேன். அரசியல்வாதியை தெளிவாக இருக்காங்க, மக்களான நம்ம தெளிவாகவே இல்லைங்க. நம்மளோட கொஞ்சம் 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 இருக்கிற யோசிக்கிற வேலையவும் விட்டுட்டு நம்ம பெறாக்க பார்க்குற பழக்கத்தில் இருக்கோம். மாறுவோமா தெரியலை, மாறலைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. நானே யூடியூப் தவிர வேறு ஏதாவது இருக்கான்னு தேடி தேடி பார்த்துட்டு அதில் இன்னும் அசிங்கமாக வச்சுருக்காங்க. புதுசு புதுசாக இருக்குது, யூடியூப் மாதிரியே வேறு தளங்கள் இருக்குது. அங்கே போனால் வெறுமனே செக்ஸ் சம்மந்தமான விஷயமா போட்டு வச்சுருக்காங்க தமிழில். ஐயோயோ இப்போ தான் அது வளர்ற இதுங்களா, ஐயோயோ இதுக்குள்ளே நம்மளால் இருக்க முடியாதுன்னு வந்துட்டு நானும் தேடிட்டுருக்கேன். யூடியூப்புக்கு மாதிரியே வேறு ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா நான் அதில் தாவிடுவேன். எனக்கு வந்து கொஞ்சம் நம்ம இருக்கிற இடம் கொஞ்சம் நல்லா இருக்கணும், அறிவார்த்தமான தளமாக இருக்கணும், கொஞ்சம் அறிவார்த்தம் ஒரு யதார்த்தம் அப்படி இருக்கணும். அழுக்கா சாக்கடை மாதிரி இருந்துச்சுன்னா அதில் நம்மளால் இருக்க முடியாது.
பார்ப்போம், வாழ்க்கை மாறுற மாதிரி ஏதாவது ஒன்று வரும். யூடியூபுக்கு மாற்று ஏதாவது வந்துச்சுன்னா, அதாவது யூடியூப்புக்கு மாற்றாக இருக்கணும், அதே நேரத்தில் அது நிறைய ரீச் ஆகிற மாதிரி இருக்கணும். அது தெரில, எல்லா இடத்துக்கும் வந்துடுறாங்க இவங்க. இப்போ திரட்டி திரட்டி வந்துடுறாங்க. எங்கள் வாழ்நாளே வந்து இதில் வீடியோ போட்டு சம்பாதிக்கிறது அப்படின்னு ஒரு கூட்டமே அலையுது. வேலைக்கு போகிறதுக்கெல்லாம் எங்களுக்கு இது இஷ்டம் இல்லைப்பா, உக்காந்த இடத்துலேருந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு குரூப் இருக்குது. பார்க்கலாம்.